പൂമുത്തോളെ നീ അറിഞ്ഞ വഴിയിൽ ഞാൻ മഴയാകി പെയ്തടി, ആരീരാരോ ഇടറല്ലേ മണിമുത്തേ കൺമണി. മാറത്തൂറക്കാനിന്നോളം തണലെല്ലാം വെയിലാകി കൊണ്ടടി, മാനത്തോളം മഴവില്ലായി വളരേണം എൻ മണി. ആഴിത്തീരമാളை പോലെ കാത്ത് നിന്നെ ഏൽക്കാ, പീലിച്ചെറു തൂവൽ വീശി കാറ്റിലാടി നീങ്ങാ, കനിയേ ഇനിയൻ കനവിതലായി വാവാ, നിധിയേ മടിയിൽ പുതുമലരായി വാ വാ.
என்னடா மலையாள பாட்டெல்லாம் பாடுறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நான் பாடின இந்த பாட்டு மலையாள படத்தினுடைய ஒரு பாடலுங்க. ஜோசப் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திலிருந்து எடுத்து பாடப்பட்ட பாட்டு. ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பாட்டில் ரெண்டாவது சரணத்தில் அருமையான ஒரு வரி வருதுங்க. பீலிச்செரு தூவல் வீசி காற்றில் ஆடி நீங்கா என்கிற வரி.
பீலிச்செரு தூவல் வீசி காற்றில் ஆடி நீங்கா
அப்படிங்கிற ஒரு வரிங்க. இந்த வரிக்கும் இந்த வீடியோக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த பீலி என்கிற ஒரு வார்த்தை ரொம்ப அழகான ஒரு தமிழ் வார்த்தைங்க. அந்த வார்த்தை மலையாளத்தில் இடம்பெற்றிருக்கு. அட போயா, பீலிங்கிற ஒரு வார்த்தை மட்டுமா மலையாளத்தில் இடம்பெற்றிருக்கு? எத்தனையோ தமிழ் வார்த்தைகள் மலையாளத்தில் இடம்பெற்றிருக்கு, புதுசாக கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. ஆனால் இந்த பீலிங்கிற ஒரு வார்த்தையில் ஒரு முக்கியத்துவம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, மலையாளத்தில் நிறைய தமிழ் சொற்கள் இருக்குது, அது நாம் அறிஞ்ச ஒரு விஷயந்தான். இந்த பீலிங்கிற ஒரு வார்த்தை ரொம்ப பழமையான ஒரு வார்த்தைங்க. இந்த பீலிங்கிற வார்த்தையை திருவள்ளுவர் திருக்குறளில் பயன்படுத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பீலிங்கிற வார்த்தை திருக்குறளில் பயன்படுத்துவதற்கு முன்னாடியே நம்ம சங்க இலக்கியத்தில் நிறைய பாடல்களில் வருதுங்கிறத நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, அதெல்லாம் இருக்கட்டும் விடுங்க. இந்த பீலிங்கிற ஒரு வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு நம்ம தமிழர்களிடத்தில் சென்று கேட்டோமே ஆனால் எத்தனை பேருக்கு தெரியுங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் மலையாளத்தில் இன்னுமே பீலிங்கிற ஒரு வார்த்தை பேச்சு வழக்கில் இருக்குங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம்.
அதனால தான் இந்த பீலிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்து நம்ம வீடியோவில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேங்க. திருவள்ளுவரால் எழுதப்பட்ட பொருட்பால் என்னும் பகுதியில் அரசியல் என்னும் இயலில் வழியறிதல் என்னும் அதிகாரத்தில் 475வது குறட்பாவான
பீலிப்பேய்ச் சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்துப் பெயின்.
இந்த திருக்குறள் ஒரு நல்லதொரு உவமைக்காக பயன்படுத்தப்படுதுங்க. இந்த திருக்குறளில் பீலி என்கிற ஒரு வார்த்தை மயில் தொகையை குறித்து வருகிறது. இலக்கியங்களில் சில இடங்களில் பீலி என்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் மயிலையும் குறிக்கக்கூடிய சொல்லாக இருக்கிறது. அதெல்லாம் நம்ம இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். அப்போ இந்த பீலி என்கிற இந்த மயில் தொகையை அளவுக்கு அதிகமாக ஒரு வண்டியில் நம்ம ஏற்றணும் அப்படின்னா, அன்னைக்கு இருந்தது பார்த்திங்கன்னா மாட்டு வண்டி, குதிரை வண்டி, கழுது வண்டி, இந்த மாதிரி வண்டிகள். அப்போது ஒரு வண்டியில் இந்த எடை குறைவாக இருக்கக்கூடிய, மெல்லியதாக இருக்கக்கூடிய இந்த மயில் தொகையையும் அளவுக்கு அதிகமாக ஏற்றினோமே ஆனால் அதனுடைய எடையும் கூடி அந்த சக்கரத்தினுடைய அச்சாணி முறிந்துவிடும் என்கிற ஒரு பொருளில் திருவள்ளுவர் இந்த உவமையை அழகாக பயன்படுத்தியிருப்பாருங்க. இப்படி நம்ம தமிழில் இருக்கக்கூடிய அற்புதமான வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் அந்த வார்த்தை முற்றிலுமாக தமிழில் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளவட்டங்கள் எத்தனை தூய தமிழ் சொற்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம் நடைமுறையிலேயே தமிழ் சொற்களை எல்லாம் மறந்துடுறோம். தூத்துக்குடியை டுட்டுக்குரியன்னு சொல்கிறோம், திருவல்லிக்கேணியை ட்ரிபிளிக்கேன்னு சொல்கிறோம், திருச்சிராப்பள்ளியை ட்ரிச்சிராப்பள்ளிங்கிறோம். ஆங்கிலத்தோடு கலந்து அவர்களினுடைய உச்சரிப்புகளில் நம்ம பேசுகிறோங்க. ஆனால் நல்ல தமிழ் வார்த்தைகளை நாம் தெரிந்து கொள்வது மிகவும் அவசியங்க. அதுக்காக தான் இந்த முக்கியமாக இந்த காணொலியை நான் பதிவிடுறேங்க. இந்த ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ மெனக்கெட்டு ஒரு வீடியோ போடணுமா, ஒரு காணொலியை போடணுமான்னு கேட்குறாங்க என்னுடைய நண்பர்கள். நான் ஏன் இந்த காணொலியை பதிவிடுறேன் அப்படின்னா, இந்த மாதிரி எத்தனையோ வார்த்தைகள் இருக்குங்க. நம்ம தமிழ் வார்த்தைகளை நாம் தெரிஞ்சுக்காம அப்படியே நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா, ஒன்று நம்ம மொழியில இருந்து அந்த வார்த்தைகள் பேச்சு வழக்கில் இருந்து அழிந்து போயிடுங்க. நம்மளுடைய வார்த்தைன்னு தெரியாதுங்க, ஆனால் அந்த வார்த்தையை மற்ற மொழிக்காரங்க பயன்படுத்திகிட்டு இருப்பாங்க. ஆனால் அது நமக்கான வார்த்தைங்கிறத நம்ம மறந்துருப்போம், நமக்கு தெரியாமல் போயிருப்போம். அப்படி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேங்க. நம்ம சங்க இலக்கியத்தில் இந்த பீலிங்கிற ஒரு வார்த்தை நிறைந்து கிடக்குங்க. நம்ம 8 தொகை நூல்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, 10 பாட்டு நூல்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, நெடுநல்வாடை, நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்று சொல்லக்கூடிய எல்லா வகையான நூல்கள்லையும் இந்த பீலி என்கிற ஒரு வார்த்தை இடம்பெற்றிருக்குங்க. உங்களுக்கு அதுக்கான குறிப்பு வேணும்னா நான் குறிப்பு பெட்டகத்தில் கீழே இந்த நூல்களினுடைய அடிகளை நான் கொடுக்குறேன், நீங்கள் தேடி பார்த்துக்குங்க. நன்றி. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஹா அந்தோணி.